Hello friends, welcome Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளர் வேலை இன்று விண்ணப்பிக்க கடைசி நாள் எந்தெந்த மாவட்டங்களுக்கு அப்படின்ற முழு விவரம் பார்க்க போகிறோம். ஸோ இன்று வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி. ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் இன்று விண்ணப்பிக்க கடைசி நாள், மேலும் அப்ளை செய்தவர்கள் கவனிக்க வேண்டியது என்ன, அப்ளை செய்யும் முன் கவனிக்க வேண்டியது என்ன, ஸோ எல்லாருமே இதை பார்க்கணும் இந்த வீடியோவை. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. ஸோ ஈரோடு டிஸ்ட்ரிக்கான அப்ளிகேஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்க டீட்டெயிலை வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு தேவையான டாக்குமெண்ட் என்னென்னலாம் அவங்க வைக்க சொல்லியிருக்காங்களோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும், ஸோ அது சார்ந்த டாக்குமெண்ட்ஸை வச்சிடணும். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்துங்க. என்ன அப்படின்னா, கல்வி சான்று, பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பெட்டியல் மற்றும் மாற்றுச் சான்று. ஸோ உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வேறு என்ன ஹையர் ஸ்டடீஸ் படிச்சிருக்கீங்களோ ஸோ அதனுடைய டிசி வந்து வச்சுடுங்க. ஸோ அதுக்கடுத்தது ஜாதி சான்று நகல். ஸோ உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் காப்பி, அதுக்கப்புறம் இருப்பிட certificate, nativity certificate copy, Aadhaar அட்டை ஜெராக்ஸு, அதுக்கு அடுத்தது வாக்காளர் அடையாள அட்டை ஜெராக்ஸு, குடும்ப அட்டை ஜெராக்ஸு. இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க, வந்துடுச்சு, ஆனால் கார்டு மட்டும் வரல அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டரில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த ஷீட்டை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து முன்னுரிமை கோருபவராயின் அதற்கான சான்று. ஸோ ஒரு வில்லேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வழி படித்து வந்தவங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. ஒரு சில இதில் எக்ஸ் சர்வீஸ் மேன் கொடுப்பாங்க, ஒரு சில கலப்பு திருமணம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த முன்னுரிமை சான்று நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த சான்று உங்களிடம் இருந்தால் அதை நீங்கள் கொடுத்துடணும். அதுக்கடுத்து ஓட்டுநர் உரிமம் இருப்பின் அதற்கான நகல். உங்கள் கையில் வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் ஸோ அந்த காப்பி வைங்க. அதே போல் வேலைவாய்ப்பு பதிவு அட்டை இருப்பின் அதற்கான நகல். ஸோ எம்ப்ளாய்மெண்ட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நகலை வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் அப்ளிகேஷன் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதை அப்ளை பண்ணதுக்கான ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் எடுத்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பவானி மாவட்டம், பவானி தாலுக்கா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எவ்வளோ காலி பணியிடங்கள் எந்தெந்த ஊர் அப்படின்னு இதில் கொடுத்துருக்காங்களோ, இதில் அப்ளை பண்ணும்போதே முன்னுரிமை அப்படின்றத தெளிவாக இங்கே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பொது பெண்ணுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதற்கான டீட்டெயிலு தெளிவாக இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணணும். இப்போ பெண் அப்படின்னு கொடுத்துருந்தா அந்த இடத்துல பெண் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். பொது அப்படின்னு கொடுத்துருந்தா ஆண் பெண் இருவரும் வந்து அப்ளை பண்ண முடியும். அதே போல் முன்னுரிமை வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த தாலுக்காவில் எந்த ஊர் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு பார்க்கணும். ஸோ உங்களுடைய சொந்த ஊரில் சப்போஸ் உங்களுக்கு முன்னுரிமை இல்லைன்னா அந்த தாலுக்காலே வேறு இருக்க ஊருக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் அதை நீங்கள் தெளிவாக வந்து பார்த்துக்கணும். ஸோ தேர்வு செய்யக்கூடிய முறைகள்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு டீட்டெயில் வந்து லைட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு மிதிவண்டி ஓட்டும் திறன், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாசித்தல் திறன் மற்றும் எழுதும் திறன், அப்புறம் நேர்காணலில் எப்படி நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்றத வச்சு தான் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ அப்ளை பண்ணவங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஸோ எப்படி படிக்கிறது எழுதுறது அப்படின்னது ஜஸ்ட்டு வந்து எதனா ஒரு புக்கு நீங்கள் படித்து பாருங்கள், எழுதி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூக்கு எப்படிலாம் தயாராகணும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். ஜஸ்ட் இப்போ பேசிக் லெவல் என்ன அப்படின்னதை நீங்கள் அப்ளை பண்ணவங்க எல்லோரும் பார்த்து வச்சுங்க. அப்ளை பண்ணதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க தெளிவாக நம்ம அப்ளை பண்ணும்போது இந்த டீட்டெயிலாம் கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா எந்த டிஸ்ட்ரிக் வந்து இன்றைக்கி விண்ணப்பிக்க கடைசி நாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதே போல் இன்று வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இன்றைக்கி அப்ளை பண்ணதுக்கு லாஸ்ட் டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம். செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு அப்ளிகேஷனில் இப்போ நம்ம பார்க்கும்போது ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே அப்ளிகேஷனில் சில சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ அதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ அதே மாதிரி எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் தெளிவாக படித்து பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ இதில் இப்போ டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் முதல் கொண்டு இதில் ஃபில் பண்ண சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. வேலிடேட்டிங் டே டேட் வந்து என்ன இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃபில் பண்ணணும் அப்படின்னு இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு என்ன அப்படின்லாம் தெளிவாக வந்து இந்த அப்ளிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான முழு விவரம் அடுத்தது பா இந்த செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஊரில் காலி பணியிடங்கள் இருக்குது, என்னென்ன கிராமம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து இப்போ இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு ஏன்னா எல்லா தகவலுமே கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுக்குறேன். அதில் எல்லா டிஸ்ட்ரிக்குமே நீங்கள் நம்மளுடைய வெப்சைட்டில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அடுத்தது நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இன்று அதே போல் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக் வந்து இன்றைக்கி அப்ளை பண்ணதுக்கு லாஸ்ட் டேட்டு. ஸோ அந்த அப்ளிகேஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்த வட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறோன்ற அந்த வட்டத்தோட பேர் எழுதிட்டு ஸோ இதிலையும் இந்த அப்ளிகேஷனை தெளிவாக ஃபில் பண்ண போகிறீங்க, உங்கள் ஃபோட்டோலாம் ஒட்டி. ஸோ இதில் கொடுத்துருக்க டீட்டெயிலும் தெளிவாக நீங்கள் படித்து பாருங்கள். அதாவது திருமணமானவரா ஆகாதவங்களான்னு சொல்லிட்டு ஸோ எல்லா டீட்டெயிலுமே இதில் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாமே நீங்கள் எஸ்ஸு நோ என்ன உங்களுக்கு ஆம் இல்லை, ஓட்ட தெரியும் ஓட்ட தெரியாது அப்படின்னா ஸோ அதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து நீங்கள் கொடுக்கணும். அதுக்கடுத்து இவங்க வந்து ஒரு உறுதிமொழி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் பின்னாடி அந்த உறுதிமொழியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து சைன் பண்ணுற மாதிரி அந்த டீட்டெயிலும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தெளிவாக படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும்.
இப்போ நம்ம மயிலாடுதுறையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தரங்கம்பாடி தாலுக்காவில் இப்போ அப்ளை பண்ணதுக்கான அந்த டீட்டெயில் வந்து இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் பெறப்படும் நாள் கொடுத்துட்டு விண்ணப்பிப்புக்கு விண்ணப்பம் வந்து சமர்ப்பிக்க கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட்டுமே, அதாவது ஈரோடு, செங்கல்பட்டு, மயிலாடுதுறை இருக்கக்கூடியவங்க எல்லாருமே யாருன்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்னா இன்று ஐந்து நாற்பத்தைந்து மாலை, ஸோ அந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிவிடுங்க. ஸோ அதே போல் இதில் என்னென்ன முன்னுரிமை கொடுத்துருக்காங்க அப்படின்றத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போது என்னென்ன அப்ளிகேஷனுக்குள்ளே நீங்கள் வைக்கணும் அப்படின்ற ஜெராக்ஸ் காப்பி எல்லா டீட்டெயிலுமே இப்போ நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதனால் அதை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது இதில் என்ன தகவல் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று எல்லாரும் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த வேலைக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ ஒரு அப்ளிகேஷன் மட்டும் நீங்கள் போட்டதோடு இல்லாமல் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ டேட்டு உங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ முழு தகவல் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் அதில் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டான தகவல் உங்களுக்கு வந்துடும். ஸோ இன்டர்வியூக்கு நீங்கள் எப்படி தயாராகணும் அப்படின்னு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம உங்களுக்கு டீட்டெயிலாக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி உங்களுக்கு எழுத தெரிஞ்சது அவங்க தமிழில் தான் சொல்ல போகிறாங்க. ஸோ தமிழில் தெளிவாக நீங்கள் பிழை இல்லாமல் எழுதுறதுக்கு இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்ளை பண்ணவங்க, அப்ளை பண்ணாதவங்க எல்லாருக்குமே இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. Thanks for வாட்சிங். நன்றி. மேலும் உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க.